இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு அழகான கதையை தாங்க பார்க்க போறோம். இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிக்குங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? எல்லோரும் விடிய வேண்டும் என்று நினைப்பார்கள். நான் மட்டும்தான் விடியாத இரவுகள் வேண்டும் என்று நினைத்து தூங்குவேன். எனக்கு பதினைந்து வயதில் திருமணம் முடித்து வைத்தார்கள். படிக்கும் வயதில் திருமணம். புத்தகம் இருக்கும் கையில் பால் டம்ளரை கொடுத்து முதலிரவுக்கு அனுப்பி வைத்தார்கள். தாம்பத்திய உறவு என்னவென்று தெரியாத வயதில் என் கணவனின் பசிக்கு உணவானேன். அதன் விளைவு என் வயிற்றில் கரு உண்டானது. பத்து மாதங்கள் சுமந்து ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தேன். சுகப்பிரசவம்தான். என் கணவன் மதுபோதைக்கு அடிமையானவன். குழந்தை பிறந்து ஒரு மாதம் கூட ஆகவில்லை. உடலுறவுக்கு என்னை கட்டாயப்படுத்தினான். நான் வேண்டாம் என்று சொன்னேன். பச்சை உடம்பு என்று கூட பார்க்காமல் என்னை அடித்துவிட்டு சென்று விட்டான். தினமும் குடித்துவிட்டு வருவார். ஏன் தினமும் குடிக்க வேண்டும் என்று கேட்டால், வேலை செய்து உடம்பு வலி, அதனால் தான் குடிக்கிறேன் என்று சொல்வார். அப்படி என்றால் இந்த வேலைக்கு போக வேண்டாம், நாம் இருவரும் சேர்ந்து ஒரு இட்லி கடை வைப்போம் என்று சொன்னேன். அதற்கும் சரி என்று சொன்னார். அதற்குள் நான் மறு குழந்தையை வயிற்றில் சுமந்தேன். இட்லி கடை வைப்பதை நிறுத்திவிட்டோம். மறுபடியும் பெண் குழந்தை பிறந்தது. இப்போது எனக்கு வயது இருபது. இரண்டு குழந்தை போதும் என்று கருத்தடை செய்து விட்டேன். என் கணவர் ரொம்ப குடிக்க ஆரம்பித்து விட்டார். ஒரு நாள் குடித்துவிட்டு வரும்போது வாகனம் மோதி இறந்து விட்டார். வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை இழந்தேன். குங்குமம் வைக்க வேண்டிய நெற்றியில் விபூதி வைத்தேன். பூ வைக்க வேண்டிய என் தலை கள்ளிக்காடாக மாறியது. தாலி சுமக்க வேண்டிய என் கழுத்து வெறும் கழுத்தாகி போனது. முண்டச்சி முகத்தில் எப்படி முழிப்பது என்று தயங்குவார்கள். அதனால்தான் நான் விடியாத இரவுகள் வேண்டும் என்று நினைத்து தூங்குவேன். விடிந்தால் தானே யாரும் முகத்தில் முழிக்க வேண்டும். விடியவில்லை என்றால் யாரும் என் முகத்தில் முழிக்க மாட்டார் அல்லவா? என்னுடைய வருமானத்திற்கு வழி இல்லை. நான் ரோட்டோரமாக ஒரு இட்லி கடையை ஒன்றை தொடங்கினேன். வியாபாரம் நன்றாக போனது. சாப்பிட வரும் ஆண்களின் பார்வை என் மீது விழுந்தது. அடுப்பு பக்கத்தில் இருக்கும்போது வேர்த்து ஒழுகும் என் முந்தானையால் துடைக்கும் போது அங்கே இருப்பவர்களின் கண்கள் என் மார்பு மீதும் இடுப்பு மீதும் விழும். நான் அதை கண்டுகொள்ளவே மாட்டேன். முண்டச்சி முகத்தில் எப்படி முழிப்பது என்று சொன்னவர்கள் எனக்கு முந்தானை விரிப்பாயா என்று கேட்கிறார்கள். ஆசை அனைவருக்கும் சமம் என்று நினைத்து கொண்டேன். முண்டச்சியை அடைய வேண்டும் என்று மற்றவர்கள் நினைக்கும் போது நான் ஏன் பூவும் பொட்டும் வைக்கக்கூடாது என்று நினைத்தேன். பூவும் வைத்தேன், பொட்டும் வைத்தேன். இட்லி கடை வைத்து யாரையோ கைக்குள் போட்டுவிட்டாள் என்று பேசினார்கள். நான் எதையும் காதில் வாங்கவில்லை. எனக்கு தெரியும் நான் முந்தானை விரித்தது என் கணவனுக்கு மட்டும்தான் என்று. இந்த வயதில் பூவும் பொட்டும் வைக்காமல் நான் வேறு எந்த வயதில் வைக்க வேண்டும்? எனக்கு பிடித்திருக்கிறது, என் பிள்ளைகளுக்கும் பிடித்திருக்கிறது. யாரை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும்.